It's about சினிமாவில் இந்த வீடியோ என்ன பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட வீட்டிலேருந்து நேற்று எவிக்டான Riya அவர்கள் ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்து வெளியான அந்த ஒரு மொமெண்ட் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களால சுத்தமாக அதை அக்செப்டே பண்ணிக்க முடியல. அவங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம், அவங்களுக்கு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எல்லாமே வந்து அவங்க கண்ணில் அவங்க முகத்தில் வந்து தெரிஞ்சது. இப்போ வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பதிவு நான் ரெக்கார்ட் பண்ணும்போதே எனக்கு வந்து மென்டலாக நான் வந்து ரொம்ப Down ஆகிட்டேன். ஸோ நான் இந்த எனக்கு இந்த ஒரு பிக் பாஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சப்போ எல்லாருமே எனக்கு சொன்னது வந்து ஒரு பிஆர் டீம் செட் பண்ணி நீ ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணு, உள்ளே போய் அப்படி பண்ணு இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட அட்வைசஸ் வந்து வந்தது. பட் நான் அது எல்லாத்துக்குமே நோ சொல்லிவிட்டு நான் உள்ளே போய் ஏதோ ஒன்று ஒரு விஷயம் பண்ணுவேன்ல, நியாயத்துக்காக நிற்பேன்ல, ஸோ எனக்கு அதுக்காக மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்கள்ல, எனக்கு அந்த ஒரு விஷயம் மட்டும் வந்து போதும், எனக்கு இதெல்லாம் தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் நான் உள்ளே வந்தேன். உள்ளே இருக்கும்போது என்னால் முடிஞ்ச இடத்துல என்னால் எங்கே பேச முடியுமோ எல்லா இடத்துலையும் நான் நின்றுருக்கேன். ஸோ நான் ஏதோ ஒரு விஷயம் பண்ணேன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. பட் எனக்கு என்ன இப்போ தோண ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, மக்கள் ஏன் சப்போர்ட் பண்ணலை எனக்கு, ஒருவேளை நான் ஃபேமாக இல்லையோ அப்படிங்கிறனால எனக்கு சப்போர்ட் பண்ணலையா, இல்லை என்ன மாதிரி ஒரு ஆளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி நான் மேலே வரக்கூடாதுன்னு மக்கள் நினச்சிட்டாங்களா, எனக்கு ஏன் சப்போர்ட் பண்ணலன்னே எனக்கு தெரியல, இந்த ஒரு ப்ராசஸை எப்படி ஓவர் கம் பண்ணுறதுனே வந்து எனக்கு தெரியல, இதை தாண்டி எப்படி எனக்கு இதுக்கு மேலே ஃபர்தராக போகிறதுன்னு தெரியல, பட் சப்போர்ட் பண்ண மக்களுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ரொம்ப உருக்கமாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.